இப்போ நான் பார்த்துட்டேன், நகை மேலே அவ்வளோ விருப்பம் பெண்களுக்கு இல்லை. ஏன்னா அது ரொம்ப காஸ்ட்லி. ஆனால் எல்லா பெண்களையும் பாருங்கள், விதவிதமாக சாரி கட்டணும், சுடிதார் போடணும், ப்ளவுஸ்லாம் ஃபேஷனபுளாக இருக்கணும்னு ரொம்ப விரும்புகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் என்னையே சொல்கிறேனே, எனக்கு இப்போ 84 வயசு ஆகுது. ஆனாலும் நான் வந்து என்னுடைய ப்ளவுஸ்லாம் நல்லா தைக்கணும் அப்படின்னு நினைப்பேன். டெய்லர்ட்ட அது வந்தோடனே நான் ரொம்ப யோசிப்பேன், எப்படி இவ்வளோ அழகாக பண்ணுறாங்க, சைலண்ட்டாக இருந்துகிட்டே அவங்க இந்த வேலையை செய்கிறாங்க. அப்புறம் மற்றதுல எல்லாம் நிறையா முதல்லாம் பண்ணணும், பொருட்கள்லாம் வாங்கணும். இதில் நம்ம நூல் மட்டும்தானே வாங்கணும். நூலும் நம்மளுடைய கற்பனை திறனும் நம்ம கடின உழைப்பு இது சேர்ந்தாலே இந்த ப்ரொஃபஷனில் எல்லாரும் ஷைன் பண்ணலாம். நீங்கள் பாருங்களேன், ஒரு தையல் டீச்சர் அல்லது தையல்னால வாழ்க்கையை நடத்துகிறவங்கள பாருங்கள், தன்னம்பிக்கை இருக்கும். அப்புறம் அழகாக அடுத்தவங்களுக்கு தச்சு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் நிறையா ப்ரொஃபஷனில் இருக்காது. ஏதோ நம்ம மணி மேக்கிங் வெஞ்சர்னு சொல்லியோ ஏதோ பண்ணுவாங்க. ஆனால் தையல் கலையில் மட்டும் நம்ம தைக்கிற ஆடை வந்து அதை வாங்குறவங்க உடுத்துறவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கணும். உடுத்துறவங்களும் ஐயோ நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லணும். அப்புறம் அதை பார்க்கும்போது முதல் கேள்வி இந்த பெண்கள் கேட்பாங்க, உங்கள் ப்ளவுஸ் நல்லா தைச்சிருக்க, எங்கே நீங்கள் தைக்கிறீங்கன்னு கேட்பாங்க. அதனால இந்த தையல் கலையை கல்வியை நான் ரொம்ப பெருசாக மதிக்கிறேன். இந்த மையத்தை வைக்கணும்னு நினச்ச புதிய தலைமுறைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் இது இன்னும் மென்மேலும் நல்லா வரணும், இன்னும் நிறைய பேர் இதில் சேரணும், அதனால சமூகத்தில் நிறைய பேர் பயனடையணும்னு ஆசைப்படுறேன்.